மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 37, 38 வசனங்களை வாசிக்க.
எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டிச் சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டிச் சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன். உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவருடைய தன்மையை அவர் சொல்லிட்டார். நான் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறேன்? கோழி தன் குஞ்சுகளை தன் பக்கமாய் அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய விதத்துல நான் உன்னை அழைக்கக்கூடிய தேவனா தான் இருக்கிறேன். உனக்கு மனம் திரும்ப மனதில்லாமல் இருக்கிறது. அப்ப மனம் யார்கிட்ட இருக்கு? உங்களுக்குள்ள இருக்கு. அந்த மனம் இதுவரைக்கும் செய்த எல்லா பாவக்கிரியைகளையும் விட்டு மனம் திரும்புறதுக்கு விருப்பம் இல்லை. அடுத்ததுலயே உடனே சொல்லப்பட்டிருக்கு, நீ பாழாய் போ, உனக்கு ஒரு ஆசீர்வாதமும் இருக்காது, உனக்கு ஐயோ. ரோமர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிங்க.
அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை என்று எழுதியிருக்கிறது.
பாருங்க, மனம் திரும்பாம ஒரு மனுஷன் காணப்படுவதற்கு முக்கியமான காரியம் என்ன? தேவ பயம். இப்போ ஏதோமியர்கள் ஒரேடியா சங்கரிக்கப்பட்டு போக காரணம் என்ன? எங்களை விழத்தள்ளுகிறவன் யார்? எப்படி உயர்ந்த மலைகள்ல பெரிய வீடுகளை கட்டி அரணான வீடுகளை கட்டி பாதுகாப்பா இருந்துகிட்டு இனி ஒருத்தரும் எங்களுக்கு விரோதமா வர முடியாது என்று பெருமையா நினைச்சாங்க. விழுந்து போனாங்க. விழுந்து எழுப்ப முடியாதவனும் நொறுங்கி போனார்கள். நொறுங்கி மறுபடி ஒட்டிக்காத முடியாதவனும் அவிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு சாம்பலாகி போனான். அப்ப நம்முடைய கண்களை தேவபயம் இல்லாமல் இருக்குமே ஆனால் பிறகு பார்த்துக்கிடலாம், பிறகு ரட்சிக்கப்படலாம், பிறகு என்று இருப்பீர்களே. ஆனா விழுவீங்க, நொறுங்கி போவீங்க, எரிந்து ஒண்ணு இல்லாம போவீங்க. வெளிப்படுத்துற 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ குளிரும் இல்ல அனலும் இல்லை. அப்படின்னா என்ன? சுவிசேஷம் கேட்பேன், ஆனா மனம் திரும்புறதுக்கு என்ன ஒப்பு கொடுக்க மாட்டேன், எப்பவுமே அது ஒரு விதத்துல இருப்பேன். ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா என் வாயிலேயே உன்னை வச்சுட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா ஒண்ணு குளிரா இருந்தா நான் விழுங்கிருப்பேன், சூடா இருந்தா நான் கொஞ்சம் ஆற்றி நான் விழுங்கிருப்பேன். ஆனா இதை வச்சு எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. இதை விழுங்குனா என் உடம்புக்கு தான் கேடு, நான் வாந்தி பண்ணிருவேங்கிற. வாசிங்க.
இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பா இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
பாருங்க, அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ என்னுடைய பிள்ளைதான், நான் தான் உன்னை உருவாக்குறேன். ஆனா நீ குளிரும் இல்ல அனலும் இல்ல, எந்த விதத்துல எனக்கு பிரயோஜனமும் இல்லை. நான் எப்பவும் என் வாயில வச்சுட்டு, நீங்களே பாருங்க, தண்ணியை வாயில விட்டு பாருங்க, அதை முழுங்க கூடாதுன்னு சொன்னா கொஞ்ச நேரம் வாய்க்குள்ள வைக்கலாம். அப்புறம் என்ன, இந்த இடங்கள் எல்லாம் வலிக்கும். திரும்ப என்ன, ஒண்ணு விழுங்க பார்ப்போம், ஆனா விழுங்க ஒட்டுமொத்த உடம்புக்கும் கேடுனா கொப்பளிச்சு விட்டு. அப்ப உங்களை நீங்க பார்க்கணும், தேவனுடைய வாய்க்குள்ள நீங்க அனலா இருக்கிறீங்களா, இல்ல குளிரா இருக்கிறீங்களா, இல்ல வாந்தி பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கு. ஏன்னா நீங்க நினைப்பீங்க தேவன் மகா இரக்கம் உள்ளவர்தான், இரக்கம் உள்ளவர் தான். ஆனா எவ்வளவு நேரம் தான் உங்களை சுமக்க முடியும்? எவ்வளவு நேரம் தான் உங்களை வாய்க்குள்ள வச்சுட்டு அவரால அது எதுக்கும் பிரயோஜனப்படுத்தாம இருக்க முடியும்? அப்படியே வாந்தி பண்ணிடுவாரு. கலாத்தியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க.
மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
மோசம் போகாதீங்க. அதாவது ஏதோமியருக்கு எவ்வளவோ எச்சரிப்பின் செய்தி கொடுக்கப்படுது. ஏதோமியரே போய் கேட்கறாங்க ஜாமாக்காரன், ஏன் நாங்க தப்புவோமான்னு. அப்ப அவரே சொல்லிட்டாரு, ஏன் நீ தப்பலாம், உன் கையில தான் இருக்கு. விடியற்காலம் வருது, ராக்காலம் வருது. சொன்ன பிறகு அந்த மக்கள் தப்புனாங்களா? தப்பல, சங்கரிக்கப்பட்டு போனாங்க. காரணம் என்ன? பெருமை. காரணம் என்ன? அலட்சியம். காரணம் என்ன? எல்லாவற்றையும் நிசாரமா எடுக்கக்கூடிய குணம். காரணம் என்ன? இருதயத்துல உணர்வில். அதே தான் நானும் உங்கள்கிட்ட சொல்லி புலம்புறது, மோசம் போகாதுங்க. நீங்க நினைக்கலாம் எனக்கு பிந்தி காலம் இருக்குன்னு. ஆண்டவர் சொல்லிட்டார், இல்ல, உனக்கு நான் கொடுக்கப்பட்ட காலம் முடிஞ்சிட்டுன்ற. மோசம் போகாதிருங்கள்.
மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்.
பாருங்க, அவர் வந்து ஒரு மாதிரி நக்கலா பேசத்தக்கவாறு தன்னை விடவே மாட்டார். ஏன்னா மக்கள் உங்களை பார்த்து, நீங்க செய்ய கிரியைகளை பார்த்து இடரும் போது தேவனை என்ன மக்கள் தூசிக்கூடிய நிலைமை வந்து போகுது. அப்ப என்ன சொல்றாரு? நான் நிச்சயமாகவே பழி வாங்குவேன். எபிரேயர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 29 வசனம் வாசிங்க. தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்காருன்னு சொல்லப்பட்டு வாசிங்க.
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறாரே.
10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் வாசிங்க. அவர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரா? அவர் கையில விழுகிறது பயங்கரமா இருக்குமே.
ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே.
இப்ப நீங்க தான் யோசிக்க, நீங்க எதை விரும்புறீங்க, எதை எடுத்துக்கொள்ள விரும்புறீங்கன்னு பாருங்க.